Camera action.
ஒரு வலிமையான குரலை வந்து காங்கிரஸ் கட்சி கொடுக்கல, எதிர்கட்சி கொடுக்குற அளவுக்கு கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
ம்.
கூட்டணி கட்சியே கொடுக்கலையே மேடம். கடுமையான எதிர்ப்பு வந்து நம்ம பதிவு பண்ணோம்.
இல்லை இல்லை அண்ணா பல்கலைக்கழகம் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அண்ணா பல்கலைக்கழகம்னு இல்லை, எங்கே வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்தாலும் அது கடுமையாக நம்ம குரல் கொடுக்க வேண்டியது நம்ம எல்லாத்துடைய கடமை. அது ஆண் பெண்ணு வித்தியாசம் கிடையாது. மணிப்பூரில் நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நடந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசத்தில் நடந்தாலும் சரி, காஷ்மீரில் நடந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அது வந்து ஒரு ஒரு அதில் வந்து ஒரு ஒரு ரேப்புன்னு மட்டும் இல்லை, பெண்களுக்கு எதிராக பாலியல் ரீதியாக இல்லை மனதளவிலான ஒடுக்குமுறைகளை செய்கிற எந்த குற்றமும் ஒரு கடுமையான அளவில் கண்டிக்கப்பட வேண்டியது. அதை நம்ம தொடர்ந்து செய்கிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒரு அதிர்ச்சி என்னென்னா, ஒரு பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த குற்றவாளிக்கு வந்து ஏற்கனவே குற்ற பின்னணி இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த பெண்ணிடம் வந்து அந்த பல்கலைக்கழக வளாகமே அப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழலில் நடந்துக்கிற அளவுக்கு இருக்குதுங்கிறது நமக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ணா பல்கலைக்கழகத்தை மட்டும் இல்லாமல் அனைத்து கல்வி நிறுவனங்களுமே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான இடங்களாக மாற்றுறதுக்கு தமிழ்நாடு அரசு கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும். இது ஒரு அண்ணா பல்கலைக்கழக இன்சிடெண்ட்டாக மட்டும் சுருக்கி பார்க்கக்கூடாது. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நான் சொன்னேன் காஷ்மீர், யூபி, மணிப்பூர் இங்கே எல்லாமே வந்து பெண்களுக்கு எதிரான கொடுமையான குற்றங்கள், நெஞ்சை உலுக்கக்கூடிய குற்றங்கள் நடந்தப்ப தொடர்ந்து பாஜக அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு குற்றவாளிகளை பாதுகாக்கிற ஒரு அவமானகரமான செயலை செஞ்சு பெண்களை ஒரு பேரதிர்ச்சிக்குள்ளாக்குனாங்க. இங்கே தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு காவல்துறை ஒரு ரொம்ப குயிக்காக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. குறிப்பாக அந்த பெண்ணை வந்து நான் பாராட்டுறேன். பொதுவாகவே வந்து சமூகத்தில் அது எந்த சமூகமாக இருந்தாலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பற்றி இல்லை கொடுமையான பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிற பெண்கள் அதை வெளியில் சொல்கிறப்ப சமூகம் வந்து அந்த பாதிப்பிற்கு உள்ளான பெண்ணை தான் ஒரு குற்றவாளியாகவும், அந்த பெண்ணை நோக்கி ஆயிரம் கேள்விகளை கேட்கக்கூடிய ஒரு சமூகமாகவும், குற்றவாளிகளை பற்றி சிந்திக்காத சமூகமாகவும் துரதிருஷ்டவசமாக நம்ம இருக்கோம். பட் அந்த மாதிரி ஒரு சூழலில் கூட அந்த பெண் வந்து ஒரு நான் குற்றத்தை நம்ம வந்து குற்றவாளிகளை இந்த நமக்கு எதிராக நடந்த கொடுமையை வந்து நம்ம இதை காவல்துறைக்கு சொல்லணும் அவங்க நினச்சதை நான் ரொம்ப பாராட்டுறேன். இது வந்து எல்லா பெண்களுக்குமே ஒரு உதாரணம் தான். ஆன் ஆன்லைனில் கூட நிறைய அப்யூசஸ் நடக்குது. ஆனால் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. அதை நானே கூட அந்த மாதிரி ஆன்லைன் அப்யூஸுக்கு பாஜகனால ஆளாகியிருக்கேன். அப்போ அதை வெளியே பேசணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ரெண்டாவது வந்து எனக்கே ரொம்ப அதிர்ச்சி தான், அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆகுது, பேரோட லீக் ஆகுதுங்கிறது வந்து அதிர்ச்சி தான். இந்த பேரோட வர்ற வர்ற லீக் ஆகிறதுல நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதற்கு முன்னே பொள்ளாச்சி பிரச்சனை நடந்தப்ப அப்போ அதிமுக அரசாங்கம் நீங்கள் வந்து ஒரு போலீஸ் போலீஸில் இருக்கிற ஒரு உயர் காவல்துறை அதிகாரி இதே போல் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த பாதிக்கப்பட்டுடைய பெண்ணுடைய பெயரை, புகார் அளித்த பெண்ணுடைய பெயரை வெளிப்படையாக சொன்ன ஒரு சம்பவம் இங்கே நடந்திருக்கு. அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, யாராவது வந்து இனிமே பாதிக்கப்பட்டதை வெளியில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இதுதான் நடக்குங்கிற மிரட்டல் இன்னைக்கு வரைக்கும் பொள்ளாச்சியில் அவ்வளோ கொடுமையான வீடியோக்கள் நம்ம பார்த்தோம். ரொம்ப நாள் ஆனால் கூட இன்னைக்கு நினச்சி பார்த்தா ஒரு நெஞ்சே நடுங்குத. நாடாளுமன்றத்தோடு நான் பேசியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து பெண்களுடைய பெயரோட குற்றப்பத்திரிகை ரிலீஸ் ஆகிறதோ இல்லை அவர்களுடைய பெயர் காவல்துறை மூலமாக வெளியில் வர்றதோ ரொம்ப ஒரு ஒரு நமக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்கான விஷயம். இதை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இது என்ன இந்த ஒரு நம்ம ஐபிசியை வந்து இந்த பாரதி என்னமோ இந்தி பேரில் மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி அந்த இந்தி பேரில் மாற்றுறதுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் வந்து ஒரு இந்தி பேரில் மாற்றப்பட்டிருக்கிறப்ப அந்த ப்ராசஸில் இது நடந்திருக்கலாம்னு அவங்க கொடுத்துருக்காங்க. பட் அது என்ன விதமான டெக்னிக்கல், அப்போ வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இந்த மாதிரி பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பேர் வந்து வெளியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக ஃபிக்ஸ் பண்ணணும். அது தொடர்பாக நானும் உள்துறை அமைச்சர்கிட்ட பேசலான் இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஒவ்வொரு பெண்ணுடைய பேரும் நம்ம லீக் ஆகிட்டே இருக்க முடியாது, அது ஒன்று. அதனால இந்த மாதிரி இந்த இந்த விஷயங்களில் வந்து இதில் வந்து நமக்கு ஒன்றும் சமரசமே கிடையாது. எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறாங்க யார் இல்லை அது பிரச்சனை கிடையாது. ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் அதில் எந்த விதமான சமரசம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கணும். இங்கே வந்து குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி செய்யாமல் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கிறது நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும்.
நடவடிக்கை எடுத்தாங்க, எஃப்ஐஆர்.
இல்ல மேடம், காங்கிரஸ் சார்பா அழுத்தமான குரல் கொடுக்கல. ஒரு கூட்டணியில் இருக்க கட்சி எல்லாமே குரல் கொடுத்திருக்காங்க.
ஏங்க நான் காங்கிரஸ் எம்பி தானேங்க.
இன்னைக்கு இல்ல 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 காங்கிரஸ் சார்பா மாநில தலைவர் சார்பா வந்து அழுத்தமான குரல்
எல்லாமே சம்பிரதாயத்துக்காக தான் பேசுறாங்க. அது உணர்வோட யாரும் பேசுறது இல்ல.
இல்லை மாநில
கொடுக்கலையா?
இல்ல, இதே நம்ம வந்து இதே நம்ம வந்து சாத்தான்குளம் ஆகட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாகட்டும், அந்த எந்த பேரும் ரியாக்ட் பண்ணி போராட்டங்கள் ஈடுபட்டோம்.
தலைவர் இல்லை, எதா இருந்தாலுமே
இப்போ இந்த தொடர்ந்து அபியூசிங் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்காங்களே. கா இப்போ நான் காங்கிரஸ் எம்பி தானே, நாங்கள் உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறோம்ல.
இல்ல ரெஸ்பான்ஸ் இல்ல இல்ல ரெஸ்பான்ஸ் பண்றதுங்கிறது வேற, ப்ரொடெஸ்ட் பண்றதுங்கிறது வேற.
இது என்ன ஆகுதுன்னா, நான் இல்லை இல்லை நான் என்ன நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து இல்லை எங்கள் கட்சியினுடைய கருத்தாகவும் அது இருக்கலாம். இது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, நடவடிக்கை எடுக்காமல் இல்லை. நாங்கள் இதே ஒன்று சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சாட்டையில் அடிச்சுக்கிறாரு. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், கேடி ராகவன் ஒருத்தர் அவங்க கட்சியில் இருந்தாரா இருக்காரா நமக்கு தெரியல. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கிட்ட ரொம்ப அசிங்கமாகவும் அருவருக்கவும் பாலியல் ஒரு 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 பாலியல் கொடூரத்தை அவர் நிகழ்த்துறார்.
அந்த வீடியோவை வந்து கோடிக்கணக்கான மக்கள் எல்லாம் பார்த்தாங்க, உண்மையா இல்லையா? அதுக்கு இது ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், இல்லை இல்லை ஒப்பிட முடியாதுல்ல, இருங்க ஒரே நிமிஷம்.
மேடம், அதை வந்து அதை இதோட ஒப்பிட முடியாது. அது தனிப்பட்ட விவகாரம். இதுல எப்படி வந்து ஒப்பிடுவீங்க நீங்க? அதை வந்து
இல்லை நீங்கள் எதுக்கு பிஜேபி சார்பாக பேசுறீங்க? இருங்க நான் முடிக்கிறேன், நீங்கள் பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க.
பிஜேபி சார்பா பேசல, ஒப்பிட வேண்டியதில்லைன்னு சொன்னேன் நான் வந்து.
பாஜகவை காப்பாற்றுகிற எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம், அதனால நீங்கள் பதட்டப்படாதீங்க.
மேடம், எனக்கு அது அவசியம் இல்லை மேடம்.
நான் முடிக்க இல்லை முடிக்க விடுங்க, முடிக்க விடுங்க.
எனக்கு என்ன எனக்கு என்ன அவசியம் பாஜக
அப்போ இதே பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு கமிட்டி அமைக்கிறார். அந்த கமிட்டியோடைய ரிப்போர்ட் கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி ஒரு மாசத்திற்குள்ள வந்து நடவடிக்கை எடுக்கும் இதே பாஜகவின் மாநில தலைவர் தான் சொன்னார். அந்த கமிட்டி என்னாச்சு, அந்த ரிப்போர்ட் என்னாச்சு? அதுக்காக நாங்கள் ஒரு ஐம்பது சாட்டைகள் அவருக்கு அனுப்பலாமா? நான் என்ன சொல்றேன்னா, அதுவும் இல்லாமல் அந்த சாட்டை சம்பவம் எப்போ நடக்குதுன்னு நீங்கள் பாருங்க. சாட்டை சம்பவ சம்பவம் எப்போ நடக்குது அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுடைய சொந்தக்காரர் வீட்டில் ஒரு பெரிய ரெய்டு நடக்குது. அந்த ரெய்டில் பதிமூணு கோடி ரூபாய் பிடிக்கப்பட்டதா சொல்கிறாங்க, இரநூத்தம்பது கோடி ரூபாய் டாக்குமெண்ட் வருதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள்லாம் போய் கேள்வி கேட்குறீங்க, ஏன் அந்த அவர் உங்களுக்கு என்ன சொந்தம் என்ன சொந்தம்னா, எனக்கு அக்கா சொந்தம், ஜோதிமணி அக்கா சொந்தம், செந்தில் பாலாஜி அண்ணன் சொந்தம், விஜயபாஸ்கர் அண்ணன் சொந்தம்னு சொல்கிறார். நான் கேட்குறது என்னன்னா, அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுடைய அக்காவின் கணவர் சிவகுமார் உங்களுக்கு சொந்தமா இல்லையா? அந்த அக்காவின் கணவர் சிவகுமார் ஒரு செங்கல் சூளை நடத்துறார். அந்த செங்கல் சூளையோட பார்ட்னர் தான் வந்து இந்த பதிமூணு கோடிக்கு அமலாக்கத்துறை பிடித்த இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் டாக்குமெண்ட் பிடித்த ஒருத்தர். அந்த நேரத்தில் அதை திசை திருப்பறதுக்கு தான் இது அரசியலாகுதே ஒழிய வேறு எந்த காரணத்திற்காகவும் இது அரசியல் ஆக்கப்படலை நான் சொல்றேன்.
நீங்க இல்ல இல்ல நீங்க சொல்லி இல்ல நீங்க போன அதுக்கு போன பிரஸ் மீட்ல நீங்க உடனே கேட்டா நீங்க பாஜகன்றீங்க. போ இல்ல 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 போன அதுக்கு முந்தான
இல்ல இல்ல பாஜக இல்ல, ஒரு இல்ல ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்கள முடிக்க விடணும். அது எதுக்கு அவர் முடிக்கவே விடாம எது கேள்வி கேட்கறது?
இல்ல மேடம், நீங்க ஒப்பிட்ட
இல்ல இல்ல அதுக்கு முந்தான பிரஸ் மீட்ல
ஒப்பிட்ட தப்பா ஒப்பிட்டீங்க மேடம்.
இல்ல இல்ல தப்புன்னு
இது வந்து
இல்ல அது
கிடையாது.
வழக்கு,
ஏன் மணிப்பூர்ல வந்து அது தப்பான ஒப்பீடா?
இல்ல இல்ல மேடம் மேடம் இதை
மணிப்பூரோட ஒப்பிட மணிப்பூரோட
மணிப்பூர் வந்து ஒரு தப்பான ஒப்பீடா?
இதுக்கு ஒத்துக்கல மேடம்.
இல்ல வந்து உத்தரப்பிரதேசம் ஒரு தப்பான ஒப்பீடா?
மேடம் இதுக்கு ஒத்துக்கிறேன் மேடம், இதுக்கு ஒத்துக்கிறேன் மேடம்.
அதுவும் இந்தியாவில தானே இருக்கு.
அதுக்கு முதல் நாள் பிரஸ் மீட்ல என்னோட சொந்தக்காரங்க வீட்டுல தான் ரெய்டு நடக்குது, உடனே வந்து என்னால வந்து இப்ப அண்ணாமலை வந்து தடுத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கலாம், நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் பிரஸ் மீட்டு கொடுக்குறாரு.
இல்ல இல்ல அந்த சொந்தக்காரர் அவர் இல்ல இல்ல அவர் சொல்லல, நீங்க அவர் தெளிவா சொல்றாரு.
பிரஸ் மீட்டு கொடுக்குறாரு. நீங்க உடனே வந்து ஜோதிமணி ஜோதிமணி அக்கா வந்து எங்க சொந்தக்காரங்கன்னு சொன்ன உடனே இந்த மாதிரி எடுக்கிறீங்க.
இல்ல அந்த மாதிரி சொந்தக்காரர் அல்லன்னு நான் சொல்றேன். சோ ஜோதிமணி அக்கா சொந்தக்காரரோ இல்ல செந்தில் பாலாஜி சொந்தக்காரரோ விஜயபாஸ்கர் சொந்தக்காரர் மாதிரி அல்ல.
அவரு முதல் நாள் பிரஸ் மீட்ல எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
சொந்த சொந்த சகோதரியின் கணவர், அதுக்கு என்ன தொடர்பு இருக்குதா இல்லையான்னு சொல்லணுமா வேண்டாமா?
சரி, அது அப்படிதான் அப்படிதான் இடி வந்து இண்டிபெண்டா செயல்படுதுன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஆ இல்ல ஈடியோ இல்ல இல்ல இடி எல்லா காலத்தையும் நோக்கத்தோட செயல்படுதுன்னு சொல்ல முடியாது.
இடியோ இடி வந்து இண்டிபெண்டா செயல்படுதுன்னு ஒத்துக்கிறீங்களா?
என்ன சில நேரங்கள்ல நோக்கத்தோட செயல்பட, சில நேரங்கள்ல தெரியாம ஒரு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க.
இடி
இதே இன்னொரு சொல்றேன், இதே பாஜகவுடைய மேனேஜரா இருக்கிற ஒருத்தர் வீட்டுக்கு இடி போயிட்டு தலைதறிக்கு ஓடி வரலையா? நீங்க தானே ஊடகங்கள்ல போட்டீங்க. அதே மாதிரி இது தெரியாமல் கூட நடந்திருக்கலாம். அப்ப அதே இடி இந்த கேஸை தொடர்ந்து நடத்தி அவங்கள புக் பண்ணாங்கன்னா இடி ஒழுங்கா இருக்காங்கன்னு இந்த கேஸ்லயாவது நம்ம ஒத்துக்கலாம். அதுக்கப்புறம் சத்தமே இல்லையே. ஸோ அந்த மாதிரி ஒரு திசை திருப்பதற்கு எதை திசை திருப்பணும் நான் நினைக்கிறேன், பெண்களுக்கான குற்றங்களை வேற ஏதோ ஒரு விஷயத்தை காரணம் காட்டி அதை வந்து அதை நீங்கள் சொல்கிறதையே தான் நானும் சொல்கிறேன். முதல் உங்களுடைய ஊழலை மறைக்கிறதுக்கு அந்த செங்கல் சூளை எப்போ போடுறீங்க? நான் வசூல் ராஜான்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது. நான் உங்களோட ஒரு ஒரு சோக்கால்டு நடைபயணம் ஒன்று நீங்கள் நடக்கிறீங்க, அதுக்கு ஏராளமான வசூல் நடத்துது. உங்கள் பாஜ ஒரு கட்சியை சேர்ந்த சிவகங்கையை சேர்ந்த ஒருத்தர் வீடியோ போடுறாரு, எங்கிட்ட ஒரு கோடி ரூபா மிரட்டி வாங்கியிருக்காங்க. இதற்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் அந்த செங்கல் சூளையை அவங்க போடுறாங்க. நடைபயணம் நடந்த அப்புறம் தான் அந்த செங்கல் சூளை நடக்குது. நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் ஓப்பன் ஓப்பன் ஃபீல்டில் இருக்குது, பொதுவெளியில் இருக்குது, எடுத்து பாருங்க. அப்போ உங்கள் சொந்தம்னு யாரை சொல்கிறது? ஜோதிமணி அக்கா பங் சோதி ஜோ சாதியின் அடிப்படையில் முதல்ல சொந்தம் வருதுன்னு நான் நினைக்கல. யாரெல்லாம் வந்து ஒரு மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுறாங்களோ அவங்க எல்லாருமே நமக்கு சொந்தக்காரங்க தான். சாதியின் அடிப்படையில் தான் சொந்தம் வருதுங்கிற ஒரு நிலைப்பாட்டே முதல்ல இல்லை. ரெண்டாவது, ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஊழலை வந்து நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அவங்களுடைய அக்காவின் கணவர் வந்து அந்த அந்த அதனோட பார்ட்னராக இருக்காரு. அந்த செங்கல் சூளை இப்போதான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கலாம்.
இல்ல அப்படின்னு அப்படின்னு பார்க்க போனா இல்ல மேடம், அப்படின்னு பா இல்ல அப்படின்னு பார்க்க போனா சாதிக் அலி வீட்டுல வந்து சாதிக் பாட்சா வீட்டுல வந்து ரைடு போகும்போது அதை வந்து திமுக உள்ள தொடர்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா?
அந்த இடத்துல இதை டார்கெட்டடாக பயன்படுத்துறதை வந்து நம்ம எந்த விதத்தில் அனுமதிக்க முடியும்? இல்லை இல்லை, நீங்கள் அக்கா கணவர் சொந்தமா இல்லையாங்க?
சொல்ல முடியுமா?
நான் வேற எல்லாம் வேற எதை பத்தியும் சொல்ல, நான் அந்த பா அந்த அரெஸ்ட் ஆனவரை கூட சொல்ல.
இல்ல, அவர் தான் ஐடி விங்ல இருக்காரு, திமுக ஐடி விங்ல இருக்காரு. டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து துணி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க.
அக்காவின் கணவர் சொந்தக்காரரா இல்லையா? அக்காவின் கணவர் சொந்தக்காரரா இல்லையா? நீங்க அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க, வேற ஒண்ணும் மேட்ரு இல்லை.
இல்ல, மேடம், அந்த எஃப்ஐஆர் லீக் ஒரு
ஒரு
நடிகர் நடிகர்
நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம். இந்த எஃப்ஐஆர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எஃப்ஐஆர் லீக் எஃப்ஐஆர்ல வந்து அந்த பொண்ணுகிட்ட இருந்து எந்தெந்த அளவுக்கு கேலித்தனமான வார்த்தைகள்லாம்
மூன்றரை மணிக்கு இல்லை. எஃப்ஐஆர் பொறுத்த வரைக்கும் நீங்க அதை வந்து நான் முன்னையே சொன்னேன், அது ஒன்றிய அரசாங்கமா இருந்தா ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இதா இருந்தாலும்
இல்ல இல்ல வார்த்தைகள் பயன்படுத்திய வார்த்தைகள்லாம் நான் கேட்கல,
வழக்கு வழக்கு போட்டு வழக்கு தவறான
எஃப்ஐஆர்ல நீங்க வந்து
பயன்ப தவறான வார்த்தைகள் வந்து
வார்த்தைகள் பயன்படுத்துகிற நீதிமன்ற கண்டனம் தெரிவிக்குது.
இல்ல இல்ல எஃப்ஐஆர் எஃப்ஐஆரை பொறுத்த வரைக்கும் அது லீக் ஆகிறதோ, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை மீண்டும் பாதிக்கிற மாதிரி இருக்கிறதோ, அது எஃப்ஐஆராக இருந்தாலும் சரி, காவல்துறை நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மீண்டும் மன உளைச்சலையோ ஒரு வேதனையையோ ஒரு துயரத்தையோ ஏற்படுத்த மாதிரி எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
பயன்படுத்திருக்காங்க. இது ஏற்றுக்கக்கூடியதா? அது யார் Responsibility madam?
அதுக்கு நிச்சயமா வந்து நீங்க ஒன்றிய அரசாங்கம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
நீ அது
எஃப்ஐஆர் எழுதுனவங்க மேல தப்பு இருந்தா எல்லா அரசாங்கமும் ரெஸ்பான்சிபிள் தான்.
மேடம், ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு வந்து
இது பெண்களை பொறு
கட்சியில ஒரே
இல்ல இல்ல ஒன்றிய அரசு குற்றவாளிகளை காப்பாத்துன்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல நீங்க என்னன்னா இல்ல
அப்ப தமிழக அரசே
இல்ல சென்ட்ரல்
இல்ல
காப்பாத்திட்டு இருக்கு
கவர்மெண்ட் நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் காப்பாத்துக்கு தான்
பிரச்சனை என்னன்னா இல்ல இல்ல
மேடம். ஸ்டேட் கவர்மெண்டே ஓரளவு காப்பாத்திட்டு இருக்கு.
பாக்குறீங்களே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்
இது வரைக்குமே வரலையே.
காப்பாத்துறது இல்லைங்க.
மேடம் மேடம் நேற்று கட்சி
ஆமா மேடம், யார் அந்த சார்னு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இது வரைக்கும் நீங்க
பிரச்சனை
ஆரம்பிச்ச விஜய் வந்து அறிக்கை கொடுக்குறாரு மேடம்.
காமிக்கவே இல்லையே, குற்றவாளிகள் பேரே வரலையே
இல்ல இல்ல பிரச்சனை என்னன்னா ஒரு அதாவது நான் ஒரு பெண்ணா சொல்றேன், இல்ல நான் ஒரு பெண்ணா சொல்றேன், இல்ல ஊ இல்ல இல்ல ஒரு ஊடகமா இருந்தாலும் இப்ப நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, நீங்க ஒரு பெண், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு பெண் பாதிக்கப்பட்டாரு, அன்னைக்கு போய் அங்க யாரும் கேட்கறது இல்லை.
இல்ல இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன மேடம் சம்பந்தம்? எஃப்ஐஆர் போடுறதுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன
அதற்கப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு கிட்டத்தட்ட பதிமூணு பாலியல் வன்புணர்வுகள் நடக்குது. அதை நம்ம கேட்கறது இல்லை. நான் பெண்ணா என்ன என்னை மாதிரி பெண்களுக்கு இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரே ஒரு பிரச்சனையை நீங்க அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அதை வந்து அரசியல் ஆக்கிறதன் மூலமா எல்லா பெண்களுக்கும், அது அரசியல் கட்சிகள் செஞ்சாலும் ஊடகங்கள் செஞ்சாலும், ஒரு பெண்ணிற்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை தொடர்பான பெரிய பாதிப்புகளை அது ஒரே ஒரு அரசாங்கத்தை குறி வச்சு நடத்துறது வந்து நம்ம சரின்னு சொல்லல. ஒரு அரசாங்கம் வந்து குற்றவாளியை காப்பாத்துன்னு வச்சுங்க, அப்ப எந்த அரசாங்கமா இருந்தாலும் அந்த அரசாங்கம் செய்வது தவறுதான் சொல்றோம். இப்போ ஒரு குற்றம் மணிப்பூர்ல வந்து குற்றவாளிகள் இன்னைக்கு வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துலயும் காஷ்மீர்லயும் நீங்க வந்து
மணிப்பூர்ல நடக்கிற
மேடம்.
பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இல்ல
கலவரம்
தமிழ்நாட்டுல இருந்து குற்றவாளி வெளியே தான்
இல்ல
இது வந்து
சுத்திட்டு இருந்திருக்காரு.
பாதிக்க
எப்பொழுதும் தொடர்ந்து
ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து வெளியே தான்
இல்ல இல்ல
மணிப்பூர்
சுத்திட்டு இருக்காரு.
பாதிக்கப்பட்ட
சம்பவம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
பல்வேறு கொலை வழக்கு இருக்கு அவர் மேல.
இப்பதான் பிஜேபி கவர்மெண்ட்
இப்பதான் மேடம்
இல்ல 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 ரேப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாங்கத்தினாலதான் அது நடக்குதுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
எந்த அரசாங்கமா இருந்தாலும் ரேப்லயோ பாலியல் வன்கொடுமையிலயோ என்ன பிரச்சனை அப்படின்னா, அது நடக்கிறப்ப ஒரு அரசாங்கம் வந்து குற்றவாளியை காப்பாற்றுதா, ஒரு அரசாங்கம் குற்றவாளியை கைது செய்தாங்கிறதா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இங்கே அரசாங்கம் குற்றவாளியை கைது செஞ்சிருக்காங்க.